வணக்கம் ஐயா, என் பெயர் பிரசன்னா. அரியலூர் எஸ்கே கம்ப்யூட்டர்ஸ் அப்படின்னு ஒரு சென்டர் வச்சுருந்தாங்கய்யா. இப்போ ரெண்டு வருஷமாக அதிகமாக ரன் பண்ணலைங்கய்யா. ரெண்டு வருஷம் முன்னாடி நல்லா ரன் பண்ணிகிட்டு இருந்தாங்கய்யா. இப்போ என்ன எப்படி ஆச்சு, ஃபுல்லாக அப்படியே சஃபர் ஆகி அப்படியே உட்காந்த மாதிரி அப்படியே அழுத்தமாகவே உட்காந்துருந்த மாதிரி ஆயிடுச்சுங்கய்யா. ஸோ நிறைய ஜோதிடத்தை இப்போ பார்க்கும்போது உனக்கு போகாத காலம் போயிட்டுருக்குது, சந்திர சந்திர பற்றி போயிட்டு இருக்கனால இப்படி தான் ஆகிட்டுருக்கும். ஸோ இந்த கோயில் போயிட்டு வாங்க, அந்த கோயில் போயிட்டு வாங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுனாங்கய்யா. எதனால் இப்படி ஆணுச்சு, எதனால் காரணம் அப்படிங்கிற எனக்கு புரிதல் இல்லாமல் தான் இருந்துச்சுங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்கும்போது ஏகப்பட்ட ஜோதிட வகுப்புகள்லாம் வந்துட்டே இருக்குங்க. எப்படி ALP நான் தேர்ந்தெடுத்தேன்னு தெரியலைங்க. ALP என்ன தேர்ந்தெடுத்துச்சா, நான் ALP தேர்ந்தெடுத்தனா அப்படிங்கிறது எனக்கு இன்னும் ஆச்சரியமாக தான் இருக்குதுங்க ஐயா. அவ்வளோ துல்லியமாக, அவ்வளோ புரிதல் தன்மையாக, அவ்வளோ துல்லியமாக இருந்துச்சுங்கய்யா. ALP அடிப்படை வகுப்பு மூலியமாக ஜாதகம் ஜோதிடம் பற்றிய ஒரு புரிதல் எனக்குள்ள வந்துச்சுங்கய்யா. இந்த ALP அடிப்படை வகுப்பு மூலியமாக உயர்நிலை வகுப்பு செல்றதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுங்கய்யா. அடிப்படை வகுப்பில் எப்படி பத்தாண்டுக்கு பலன் எடுத்தோமோ அதுவே நல்லா எளிமையாக புரிஞ்சுதுங்கய்யா. உயர்நிலை வகுப்பில் இன்னும் எளிமையாக காலத்தை நகர்த்தி நட்சத்திர புள்ளி மூலியமாக ஒவ்வொரு ஆண்டுக்கு என்னென்ன பலன் எப்படி நகர்த்துது, எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத வந்து மிக துல்லியமாக சொல்லிக் கொடுத்தீங்க ஐயா. ஒவ்வொரு பாவகத்துக்கும் மூன்று விதிகள், அந்த மூன்று விதிகளை ஒவ்வொரு பாவகத்துக்கும் அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணிங்கன்னா ஈஸியாக பலன் எடுத்துடலாம் அப்படிங்கிறத வந்து அருமையாக எடுத்து கிளாஸ் எடுத்து கொடுத்தாங்க. எங்கள் உமா வெங்கட் மேடத்துக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கோங்க. இந்த கட்டமைப்பு உருவாக்கி கொடுத்த உங்களுக்கும் ரொம்ப நன்றி தெரிவித்துக்கோங்க ஐயா. அடுத்து திருமண பொருத்தம். திருமண பொருத்தம் வந்து Santhakumar sir, Shanthi Devi madam, Sathyanarayan sir எல்லாமே அவங்க அருமையாக எடுத்து சொல்லி கொடுத்தாங்கய்யா. எளிமையாக இருந்துச்சு, அருமையாக புரிஞ்சுக்கிட்டாங்கய்யா. இந்த உயர்நிலை வகுப்பில் வந்து ஒரு சில கணக்கு முறைகள் சொல்லிக் கொடுத்தீங்கய்யா. அந்த கணக்கு முறை மூலயமா சில பர்சன்டேஜ் இது மூலியமாகவும் எப்படி பலன் எடுக்கிறது அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்க. இதை வச்சு அட்வான்ஸ் சாஃப்ட்வேர்ஸ், அட்வான்ஸ் சாஃப்ட்வேர்ஸ்னால் சான்ஸே இல்லைங்கய்யா. இப்போ எப்படி மாந்திரிகத்தில் முக்காலத்தையும் உணர்த்தலாம், முக்காலத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு மாந்திரிகத்தில் யாராவது போகிறாங்களோ, அட்வான்ஸ் சாஃப்ட்வேர்ஸ் இந்த நம்ம சாஃப்ட்வேர்ஸ் பார்த்தீங்கன்னா நிகழ்காலம், எதிர்காலம், கடந்த காலம் முக்காலத்தையும் உணர்த்தலாம். அப்படிப்பட்ட ஒரு சாஃப்ட்வேர்ஸை வந்து எங்கள் கையில் கொடுத்து எங்களை ஒரு ஜோதிட நிலைக்கு உயர்த்திருக்கீங்க ஐயா. உங்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கோங்க ஐயா. உங்கள் பேர் சொல்கிறது கூட எங்களுக்கெல்லாம் அருகதை இல்லைங்கய்யா. அதனால தான் உங்களை குருஜி குருஜி தான் சொல்லிட்டு இருப்போம் நாங்கள் எப்பொழுதும். எங்கள் எங்கள் மனைவி சொல்லிட்டு இருப்பேன், எங்கள் குருநாதர் சொன்னாங்க அப்படி தான் சொல்லிட்டு உங்களை பற்றி சொல்லிட்டு இருப்பாங்க ஐயா. ஜோதிட வகுப்பையும் தாண்டி எங்களுக்கு அந்த வாழ்க்கை நிறைய புரிதல் சொல்லிக் கொடுத்தீங்க ஐயா. அது ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுங்கய்யா.
இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த குருநாதர் அவர்களுக்கும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் என் கோச் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றிங்க ஐயா, மிக்க நன்றிங்க ஐயா.